வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தாம்பரம் மாநகராட்சிக்கு சிற்றரப்பாக்கத்தில் உள்ள நான்கு ஏக்கர் நிலத்தில் புதிய அலுவலகம் கட்ட நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு நிர்வாகம் அனுமதி அளித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த வழக்கின் விசாரணை முடிந்த நிலையில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர் இருப்பை கருத்தில் கொண்டு நாளை முதல் முறை பாசனத்தை அமல்படுத்த நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் காலாண்டு விடுமுறையொட்டி சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஏதுவாக ஆயிரத்தி நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் அதிபர் தேர்தல் முடிந்திருக்கும் நிலையில் நவம்பர் பதினான்காம் தேதி அந்நாட்டின் நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். டெல்லி முதலமைச்சர் அதிசி அவர்கள் அம்மாநில தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை மாற்றியமைத்து உத்தரவிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு குறித்து இன்று ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்ற நிலையில் நேற்று மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் செங்குத்து தூக்கு பாலத்தை நவீன தொழில்நுட்பத்தில் இன்று இயக்கி சோதனை செய்ய அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசுத் தொகையினை வழங்கினார். சிஎஸ்ஐஆர் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையத்தின் நிறுவன நாளை முன்னிட்டு பொதுமக்கள் அதன் ஆய்வகங்களை இலவசமாக இன்று பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மறைந்த பாடகர் எஸ் பி பி அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள தெருவிற்கு அவரது பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களின் வளர்ச்சித் திட்டப் பணிகளின் தொடக்க நிகழ்ச்சி நேற்று காலை தொடங்கியது. குறுகிய காலத்தில் தமிழ் மின் நூலகம் பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. கொடைக்கானல் அருகே ஏற்பட்ட நிலப்பிளவு தொடர்பாக இன்று இரண்டாம் கட்ட ஆய்வு நடத்தப்பட்டது. சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்த முப்பெரும் விழாவில் எழுபத்தி ஐந்து மூத்த முன்னோடிகளுக்கு கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய பொற்குழியோடு கேடயம், சான்றிதழ் ஆகியவற்றை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு விருது மற்றும் பரிசுத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மகப்பேறு விடுமுறைக்கு பிறகு பெண் காவலர் விருப்ப பகுதியிலேயே பணியமர்த்தப்படுவர் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிகளுக்கு அக்டோபர் ஆறாம் தேதி வரை காலாண்டு விடுமுறையை நீட்டித்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சென்னை கொளத்தூரில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டத்தில் நானூற்றி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு பல்வேறு துறைகளின் மூலம் பனிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் அரசின் நலத்திட்ட உதவிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் வழங்கினார். வருகின்ற மார்ச் மாதத்திற்குள் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கான்கிரீட் வீடுகள் வழங்கப்படும் என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. கவிஞர் மு மேத்தா மற்றும் பின்னணி பாடகி பி சுசீலா அவர்களுக்கு கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திமுக பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் பதினோரு இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் நேற்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அந்த சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் தற்பொழுது இல்லை என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கை விசாரிக்கும் நீதிபதி எஸ் அல்லி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு தங்கத்தர சான்று அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கொளத்தூர் தொகுதியில் மக்கள் நலத்திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சுருக்கு மடிவலை மீன்பிடி முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகை காரைக்கால் மீனவர்கள் நடத்தி வந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அடிக்கல் நாட்ட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை மூன்று ரூபாய் கிராமிற்கு அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.